Done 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 டனா done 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 டனா done done done. அண்ணே வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கியா?
அட மன்னாரி வாடா, எப்படா இருக்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து, எங்கடா போனே?
அண்ணே நான் அண்ணே நீங்கள் இல்லை இல்லை, அதனால நான் வந்து இப்போ வேலைக்கெல்லாம் போகிறேண்ணே. வேலைக்கு போயிட்டு அங்கங்கே போய் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அப்படியே உடம்பு எப்படிண்ணே இருக்கு எனக்கு பார்த்தீங்களாண்ணே?
அட மொக்க, அதை தானே நான் கேட்க வந்தேன். அதுக்குள்ளேயும் வேலைக்கு போகிறேன். எங்கடா வேலைக்கு போகிறேன்? உடம்பெல்லாம் ஆளு சிலிம் ஆகிட்டியாடா இப்போ.
ஆமாண்ணே, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்கல்ல, அது மாதிரி கொஞ்சம் சாப்பாடு இப்போல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேனே. ஆனால் சோத்தை குறைக்க முடியலண்ணே. அது நமக்கு வச்சு சாப்பிட தானே சரியாக வருது. நம்மளால் அதை சரி முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறேன், இருந்தாலும் ஓரளவுக்கு ஓகேண்ணே.
சர்ரா மொக்க, இது நல்லா தானே இருக்கு. இப்படியே நீ வந்து உடம்பு மெயின்டைன் பண்ணு, நல்லா தான் இருக்க. சட்டை கிட்டலாம் நல்லா லூஸாக இருக்குடா மொக்க. சரி, எங்கடா வேலைக்கு போகிற? எப்படா, என்னடா வருமானம் இருக்கா?
அட ஆமாண்ணே, டெய்லிண்ணே, டெய்லி போயிட்டு 3 வேளைக்கு ஒரு ஹோட்டல் கடனே போய் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அங்கிட்டு சொல்கிற வேலை செஞ்சுட்டு அப்படியே நீங்கள் இல்லை இல்லைண்ணே, அதனால தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
சர்ரா சர்ரா, நானே ஒரு ஒரு 3-4 வருஷமாக நம்ம கூட்டாளி பங்காளிலாம் அங்கங்கே இருக்காங்க. அப்படியே ஒரு ஊரில் ரவுண்டை போட்டு 2 மாதம் 3 மாதம் ஒரு ஊரில் இருந்துட்டு இந்த கொக்கரக்கோக்கு அப்புறம் இந்த உலகெல்லாம் எப்படி இருக்கு, நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு சுற்று பயணத்தை போயிட்டு இப்போ தான்ப்பா வந்தேன்.
அப்படியாண்ணே? அது என்னண்ணே கொக்கரக்கோன்னா எனக்கு விளங்கலையே.
அடா மொக்க, உனக்கு எது விளங்குச்சே இது விளங்குறதுக்கு? அதான்டா ஊரில் எல்லாரும் பாதி பேர் ஊசி போட்டாங்க, அப்புறம் காய்ச்சல்னாங்க, சளின்னாங்க, எதுனே தெரியாமல் ஆள் பாதி பேர் போயிட்டாங்கடா உள்ளுக்கு.
ஆமாண்ணே, நீங்கள் கொரோனா சொல்கிறீங்களா?
அடா ஆமாடா மொக்க, எப்படியாவது விளங்குதா?
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே? ஆமாண்ணே, அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே இல்லையே.
அடா ஆமாடா மொக்க, அது போயிட்டு என்ன ஏது உலகமெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் வந்தேனப்பா. இனிமேல் நீ என்ன பண்ணுற, டெய்லி வந்துரு. நமக்கு முக்கியமான வேலை நிறையா இருக்குது. நீ வேலை வெட்டிலாம் போக வேண்டாம். நீ 3 வேளை சோறு வந்து இங்கே நம்ம வீட்டை சாப்பிட்ருப்பா, சரியா?
அண்ணே ஓகேண்ணே, 3 வேளை பத்தாது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேண்ணே.
ஜர்ரா மன்னாரே, எனக்கு தெரியாதா நீ 5 வேளை சாப்பிடுவ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ டெய்லி வந்துரு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, அண்ணே சொல்லிட்டேன் நான் வரேன் விற்பண்ணே, கண்டிப்பாக வரேண்ணே. சரிண்ணே, இன்றைக்கி நம்ம என்னண்ணே பற்றி நம்ம பேச போகிறோம் சொல்லுங்கண்ணே.
அதான்டா மொக்க, நீ கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சடா. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம்டா. அது என்னன்னா பாலியல் வன்கொடுமை. அதாவது இது வந்து ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி போயிட்டுருக்குடா. முன்னாடி மணிப்பூரில் ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதனால ஒரு அரசாங்கமே ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீரில் ஒரு குழந்தை இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு. அப்புறம் தமிழகத்துக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. தொடர்ச்சியாக இது வந்து பல வருடங்களாக போய்கிட்டே இருக்கு மொக்க.
அட ஆமாண்ணே, நம்ம இங்கேயும் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி தான் பிரச்சனை நடக்குது. நானும் இதை பற்றி பார்க்குறேன், கேட்குறேன். இது என்னென்ன பண்ணுறது, இது எப்படி, இதுக்கு என்னென்ன தீர்க்கிறது எப்படிண்ணே, இதுக்கு என்னென்ன ஒரு ஒரு ஏதாவது சொல்லுங்கண்ணே நீங்கள்.
அட இது வந்து தீர்க்கிறது வைக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கணும்டா. இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அரசாங்கம் என்ன சொல்லுது, இதுக்கு சட்டம் போட்டிருக்கேன்ப்பா. 2005 இதுக்கு வந்து பெண்கள் நல பாதுகாப்பு சட்டம்னு சொல்லி ஒரு போட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் 2009 நியூ டெல்லியில் இது சம்மந்தமாக பேரணி உருவாக்கி அதையும் இதில் இணைச்சாங்க. இது வரிசையாக சட்டத்திட்டமாக இறக்கிருக்கு. ஆனால் இது நடப்பில் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமை நடந்து தான் இருக்கு.
ஆமாண்ணே, இப்போ கூட அந்த கொல்கட்டாவில் நடந்தது, அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததுன்னு தொடர்ச்சியாக போயிட்டு தானே இருக்கே.
அட மொக்க, இதெல்லாம் பார்க்குறடா.
ஆனால் ஆமாண்ணே, நம்ம டீ கடையில் இருக்கும்போது அங்கங்கே பேப்பரில் பார்ப்பேன், ஆளுங்க படித்து சொல்லும்.
அதானே பார்த்தேன், நீனாவது படிக்கிறதாவது.
நமக்கெல்லாம் எழுத படிக்க தெரியாதே, உங்களுக்கு தெரியாதா? அட என்னண்ணே நீங்கள் என்னையா?
இல்லைடா மொக்க, உன்னைய மாதிரி ஆள்லாம் எழுத படிக்க தெரியாமல் இருந்தாலும் விவரமாக ஷூட்டிங்காக இருக்க பார்த்தியா?
அட ஆமாண்ணே, இதெல்லாம் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டானே.
சரிடா மொக்க, இப்போ நான் பேச வந்தால் சொல்லிடுவான். அது இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் அந்த செக்ஸுவல் அபியூஸ்ன்னு சொல்லிட்டு பாலியல் வன்கொடுமைகள் அங்கங்கே நடக்குதுப்பா. இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, இந்த பாலியல் சம்பந்தமான கல்வி முறைகள் நம்ம பாடத்திட்டத்தில் இல்லைப்பா. இந்த கல்வி முறை முன்னாடி, அதாவது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய கல்வி முறையில் இதெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி இதை பற்றி யாருக்குமே விழிப்புணர்வு இல்லை. பெண்கள்னால் ஒரு காலத்தில் நம்மெல்லாம் தெய்வமாக வணங்குவோம். அம்மாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், கூட புலவர்களாக இருக்கட்டும், அவ்வளோ மரியாதையாக மதிப்புமாக இருப்போம்டா மன்னார்.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மைண்ணே. இன்றைக்கெல்லாம் யாருமே அந்த விஷயமெல்லாம் ஆண்களுக்கும் மதிக்கிறது இல்லை, பெண்களுக்கும் மதிக்கிறதில்ல. மதிப்பு யாருக்குமே இல்லாமல் போச்சுண்ணே.
அட மன்னாரே, நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மைடா. பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே மதிப்பு இல்லை. இப்போ நம்ம பேச வந்தது பாலியல் வன்கொடுமை. இதை வந்து பெண்களுக்கான ஒரு விஷயமா இன்றைக்கி பேசுகிறோம். மற்ற விஷயம்லாம் நம்ம பிறகு பேசுவோம்டா.
ஆ சரிண்ணே, எனக்கு தெரிஞ்சதை அண்ணன்ட்ட சொல்லலாம்னு.
அட மொக்க இருறா, சொல்லுவோம்டா இருறா. அதுதான் நானும் சொல்ல வரேன்.
இரு அண்ணே, ஒரு லைட்டாக ஒரு டீயை போட்டுக்கோமா.
அட மொக்க, நீ உட்கா அந்த உட்காருக்கு டீ வேறையா? சரி மாஸ்டர், ஒரு டீயை போடுங்க.
அண்ணே எனக்கு கொஞ்சம் டிக்காசன் தூக்கலாக போட சொல்லுங்கண்ணே.
மாஸ்டர், தம்பிக்கு பால் இல்லாமல் ஒரு டீயை வரட்டியை போடுங்க.
அண்ணே அண்ணே என்னண்ணே?
அட மொக்க, போடுற டீயை இங்கே வந்து ஓசியை இதில் வந்து உட்காந்து டிக்காசன் தூக்கலா போடு, சீனியை தூக்கலா போடுன்னுக்கிட்டு ஏன்டா நல்லா அப்புறம்.
அண்ணே நீங்கள் வந்தால் தானே, நீங்கள் வாங்கி கொடுத்தா தானே நான் குடிக்கலாம். நான் எங்கண்ணே போகிறது?
சரிடா மொக்க மாஸ்டர், அவன் மன்னார் கேட்குற மாதிரி ஒரு டீயை போடுப்பா. சரிடா தம்பி, இப்போ நம்ம டீயை வரட்டேன், அதுக்குள்ளே அந்த விஷயத்தை முடிச்சிருவோம்.
சரிண்ணே, சொல்லுங்கண்ணே.
அதாவது இது தொடர்ச்சியாக என்னைக்கு இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி வேணுமாப்பா. இதை பற்றின ஒரு கல்வியை தெரிஞ்சுக்கணும். முதல்ல பாலியல்னா என்னன்னு தெரியணும். எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு பெண்கள்னால் என்னன்னு முதல் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த இன்னைக்கு குழந்தைகள்லாம் என்னென்னு தெரியாமல் பல பேர் குழந்தை வளர்ப்பையே விட்டுறாங்கப்பா. அது சம்பந்தமாக குழந்தை வளர்ப்புனா என்ன, குழந்தைன்னா என்ன, அதுகளுக்குள்ள இந்த மாதிரியான துன்புறுத்தல்லாம் வரும்பொழுது, பாலியல் துன்புறுத்தல்லாம் வரும்பொழுது என்ன செய்யணும், அடிப்படையாக ஒரு தாய் தகப்பன் வந்து இதை சொல்லிக் கொடுங்கப்பா. இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம வந்து இந்த சுந்தர் ஜேசின்னு சொல்லி அவர் வந்து இந்த உணவு சம்பந்தமாக எப்படி பண்ணுறது, சிலிமா எப்படி ஆகிறதுன்னு சொன்னார். நான் இருக்கா மன்னாரே?
ஆமாண்ணே, அதை தான் நானும் பாலா பண்ணி இப்போ கொஞ்சம் உடம்பு குறைஞ்சிருக்கேன். அவர் பேர் சுந்தர். ஆமாம், சுந்தர் தான் சொன்னீங்கண்ணே.
அதே பேர் தான்ப்பா இவர். இவர் பேரும் சுந்தர் தான். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, குழந்தை வளர்ப்பு, அதாவது திறன்மிக்க குழந்தை வளர்ப்புன்னா என்ன, ஒரு குழந்தையை எப்படி வளர்க்குறது, அடிப்படையாக குழந்தைன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 5 மாதம் கர்ப்பிணி பெண்ணிலேருந்து 19 வயசு வரைக்கும் ஒரு குழந்தையை எப்படி வளர்க்குறது, அந்த குழந்தைய அப்படி வளர்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த குழந்தைய வந்து எதிர்கொள்ளும் பொழுது ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப ஒரு தெளிவாகவும் முடிவெடுத்து தவறான போக்கில் போகாமல் நல்ல வழியில் போவாங்க, அவங்களுடைய தனித்திறமையும் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுந்தரையா வந்து அருமையாக எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாப்புல. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இவரால் இன்றைக்கி சிறப்பான ஒரு வாழ்க்கை முறை அடைகிறாங்க. அவரை நான் வந்து போகிற போது ஒரு வெளிநாட்டில் சந்தித்தேன். அவர் அங்கேருந்தே வந்து இப்போ தமிழகம் வந்திருக்காப்புல, இங்கே தான் இருக்காப்புல. இங்கே தான் வந்து அவர் இந்த மாதிரி வகுப்புகள்லாம் தொலைபேசியிலையும் அந்த வீடியோ மூலமாக கால் மூலமாகவும் அவருடைய பெற்றவருடைய ஆத்தாப்பனுக்கு சொல்லிக் கொடுக்குறாப்புலப்பா. அது மூலமாக பல பேர் வந்து ஆத்தாப்பனு சந்தோஷமாக இருக்காங்க. பிள்ளைகளும் நல்ல ஒரு திறன்மிக்க பிள்ளைகளாக, ஒரு சிறப்பு வாய்ந்த பிள்ளைகளாக, தனித்திறமைகளை கண்டுபிடிச்சி சாதனை மிக்க குழந்தைகளாக வளர்க்குறதுக்கு நிறையா விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாப்புல. சரியா மன்னாரே?
என்னண்ணே, எங்கண்ணே பார்த்தியா அவரை?
அப்பா நான் போகிற போக்கில் சிங்கப்பூர் போயிருந்தப்பா. அங்கே அவர் இருந்தார். அவர் வந்து வேறு ஏதோ வேலை பார்க்குறாராம்மா. இப்போ வந்து இந்த வேலையும் அதோட சேர்த்து செய்கிறாப்புல. இப்போ தமிழகம் வந்திருக்காரு, இங்கே தான் இருக்க போகிறோன்னு சொல்கிறாப்புல.
இதுதான் அவருடைய அற்புதமான ஒரு அவருடைய அந்த தொலைபேசி, அவரோட WhatsApp நம்பர், இமெயிலெலாம் வந்து நம்ம வீடியோவுக்கெல்லாம் நம்ம போட்டு விட மன்னார் ஞாபகப்படுத்திட நம்ம அதை போட்டு விட்ருவோம். பல குழந்தைகள் பயன்பெறட்டும், பல ஆத்தா அப்பனும் பயன்பெறட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும்ல.
ஆமாண்ணே, நீங்கள் சிங்கப்பூருக்கு போனீங்களா? சொல்லியிருந்தா நானும் வந்துடுவேன்ல.
மன்னாரே, உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா?
எனக்கு பாஸ்போர்ட் நீங்கள் எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்ட. இல்லைண்ணே.
சரி, அடுத்த முறை போகும்போது போவான். இது என்ன முடியலை, இரு வாரேன். அதாவது மாஸ்டர் டீ ரெடியா? மன்னாரே, இந்த டீ வாங்கி உள்ளே போடு.
ஆ, கொடுங்க கொடுங்க மாஸ்டர், கொடுங்க மாஸ்டர்.
சரி, நீ டீ குடிச்சுக்கிட்டே இரு, நான் சொல்கிறத மட்டும் காதில் வாங்கிக்க.
சரிண்ணே சரிண்ணே.
அதாவது குழந்தைகளுக்கு வந்து அடிப்படையாக நிறையா விஷயம் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்குப்பா. குழந்தைன்னா என்ன தாய் தகப்பன்னு தெரியணும். அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு இடது வலது மூளையில் வந்து செல்கள் இருக்காமா, அதை வந்து அவர் வந்து நியூரான்கள்னு சொல்கிறாப்புல, மூளை செல்கள், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணுமாமா. அதுக்கு நிறையா பயிற்சிகள் வச்சுருக்காப்புல. இடது கை வலது கையில் வந்து நிறையா பயிற்சிகள், எழுது பயிற்சி சொல்கிறாப்புல. அப்புறம் வந்து தினசரி அந்த பிள்ளைகளுக்கான என்னென்ன செய்யணும், என்னென்ன வந்து ஆத்தாப்பன் சொல்லிக் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் ஆத்தாப்பன் வந்து பிள்ளைகளோட வந்து செலவிடணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை அப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறாப்புலப்பா.
என்னண்ணே இவ்வளோ விஷயம் சொல்கிறியா, எப்படிண்ணே இதெல்லாம் செய்ய முடியும்?
அப்போ முன்னாடியெல்லாம் அது ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருமே ஃபோனுக்குள்ளே உள்ளே போயிடுறான். ஒரு கையில் ஃபோன் எடுத்தால் உலகத்தையே மறந்துட்டு உள்ளே போய் 24 மணி நேரமாக ஃபோனுக்குள்ளே இருக்கும். மயங்கிக்கா நம்ம வந்து தூங்குறோமே தவிர யாரும் தூங்குறதே இல்லை, அது தெரியுமா?
ஆமாண்ணே, நாளை எனக்கிட்டெல்லாம் ஃபோனே இல்லைண்ணே. நமக்கெல்லாம் படுத்தோன்னு தூக்கம் வந்துடும். சோத்தை போட்டோமா சும்மா டம்மில் விழுந்து தூங்கிடுவேனே.
அட மொக்க, உன்னைய மாதிரி யாரா அப்போல்லாம் இருக்கா? நம்மெல்லாம் அந்த காலத்தில் அப்படி தான்டா இருந்தேன். இப்போ அண்ணனையும் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன். யாராவது ஃபோன் வந்தால் நம்மளாம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபோனே துருது இல்லைடா மொக்க.
ஆமாண்ணே, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப ஃபோனை வந்து கையில் வச்சுக்க மாட்டேறீங்கண்ணே. பல பேர் பார்த்தீங்கன்னா கையில் பொழுதன்னைக்கும் ஃபோனில் எய்த்தாப்புல ஆள் வந்தாலும் தெரியாது, வீட்டுக்குள்ளே யாரும் வந்து போனாலும் தெரியாது, அப்புறம் எய்த்தாலும் வண்டி வரப்போ முட்டினாலும் தெரியாது, விழுந்தாலும் தெரியாது, என்னென்னமா என்ன கருமமாக தெரிலண்ணே. எப்போ பார்த்தாலும் கையில் ஃபோன் வச்சுருக்காங்கண்ணே. நான் பல பேரை கூப்பிட்டு பார்த்தாலும் திரும்ப மாட்டுறாங்கண்ணே.
அடே மன்னாரே, நீ சொல்கிறது சரிடா. இது என்ன தெரியுமா, இது வந்து ஒரு வகையில் ஒரு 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 ஃபோபியாடா. இது வந்து ஃபோன் மூலமாக பல பேர் அன்றைக்கி ஃபோனுக்கு அடிமையாயிட்டாங்கப்பா. எதுவுமே தெரியாமல் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃபோனை தூக்கி தூக்கி பார்க்குறது, ஃபோனை வந்திருக்கா இப்போ இல்லை ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, எதுவுமே வராமல் இருக்கும். சும்மா சும்மா தூக்கி தூக்கி பார்க்குறது வந்து ஒரு மனவிதம் சம்மந்தமான ஒரு தாக்கம்டா. இதை வந்து எளிமையாக வெளியே வந்துடலாம். நம்ம கட்டுப்பாட்டில் எதையும் வச்சுக்கணும், சரியா? இப்போ அது அது இருக்கட்டும். இது இப்போ குழந்தைகளை வந்து நல்லா வளர்க்குறதுக்கு நம்ம வந்து இப்போ ஐயாவோட இதை விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். சிறப்பாக பண்ணுறாப்புல. நிறைய குழந்தைகளை நல்லா வளமாக சிறப்பாக வாழ்கிறாங்க. தனித்திறமையை கண்டுபிடிச்சி அந்த குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தையும் தாய் தகப்பனை உண்டு பண்ணுறதுக்கான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்குறாப்புல. இவரெல்லாம் நம்ம கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷம்பா.
சரிண்ணே, அவரை போட்டுருவேன். அவரை நம்பர், Contact நம்பரு எல்லாத்தையும் முதல்ல நம்ம போட்டுருவோம். நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு.
சரி, இதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு தெரியுமா? இந்த மாதிரி அந்த பாலியல் வன்கொடுமை அங்கங்கே நடக்குதுல்ல, இதெல்லாம் வந்து அங்கங்கே நம்ம வந்து பார்க்குறேன், செய்தியாக பார்க்குறேன். பாலியல் வன்கொடுமை நடக்கிற இதில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இந்தியாவில் இந்த பிறப்பு, குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு. அது யாருக்கா தெரியுமா உனக்கு?
அப்படியா? எனக்கு தெரியாது. என்ன மக்கள் தொகையில் இந்தியா தான் நம்பர் 1 சொல்கிறாங்க.
அட முட்டாப்பில், நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாடா. இந்த கணக்கெடுப்பு எப்போ எடுத்தது, இன்றைக்கி யார் ரெண்டாவது இருக்கா, யார் மூணாவது இருக்கா, யார் சொல்கிறது, இதெல்லாம் யாருக்கு தெரியும்?
அட ஆமாண்ணே, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கெல்லாம் கணக்கெடுப்பு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுண்ணே.
பார்த்தியா, ஆமாடா மன்னாரு, 10 பேர் கல்யாணம் பண்ணா அதில் 2 பேருக்கு தான் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்குதாமாப்பா. மிச்சம் 8 பேருக்கு அவங்க வந்து சிகிச்சையின் மூலமாக ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ தொடர்ந்து சிகிச்சை பண்ணால் அதில் ஒரு 3 பேருக்கு அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக குழந்தை பிறக்குதாமா. மீதி இருக்க 5 பேர் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணாலும் குழந்தை பிறப்பு இல்லைன்னு தாங்கப்பா சொல்கிறாங்க. இது ஒரு சர்வே சொல்லுது.
என்னண்ணே சொல்கிறீங்க? நம்ம காலத்துலலாம் ஒரு வீட்டுக்கு 10 பேர், 12 பேர். எனக்கே என் கூட பிறந்தவரே 5 பேருண்ணே. உங்கள் வீட்டிலண்ணே?
நம்ம வீட்டில் 6 பேர்ப்பா, நம்ம 6வது ஆள். இப்படி தான்ப்பா அந்த காலத்தில் இப்படி தான்ப்பா இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொசு கூட ஒரு முறைக்கு 200 முட்டை ஓடுது மன்னாரு.
என்னண்ணே சொல்கிறீங்க? 200 முட்டையா?
அடா ஆமாடா மக்கே, அது 200 முட்டை போடுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய பிள்ளை எல்லாம் ஒரு குழந்தை பார்க்குறதுக்குள்ள அவன் உயிர் போய் உயிர் வருதுப்பா, அவ்வளோ சிரமப்படுறாங்கப்பா.
என்னண்ணே சொல்கிறீங்க? ஆனால் ஆமாண்ணே, யாரும் தான் நிறைய பார்க்குறேன். நம்ம வீட்டு பக்கம் புதுசாக கல்யாணம் பண்ணவங்கள இது என்னமோ இதுக்கு போகிறானே, என்னமோ சிகிச்சைக்கு போகிறான்னு சொல்கிறாங்க. அது என்னமோ சொல்கிறாங்கண்ணே.
அட மக்கே, அது கருத்தரிப்பு மையம்டா.
என்னண்ணே சொல்கிறிய?
அட ஆமாடா, அதை பற்றி அப்புறம் பேசுவான். அட மக்கே, இப்போ சொன்னதெல்லாம் உனக்கு விளங்குச்சா இல்லையா?
அண்ணே, நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு ஒரு முக்கால்வாசி விளக்குச்சு. நாங்கள் ஒரு இன்னும் கொஞ்சம் இன்னொரு தடவை திருப்பி சொல்லுங்கண்ணே.
சர்ரா மக்கே, நல்லா காதை திறந்து வச்சுக்க. இன்னொருக்கா சுருக்கமாக சொல்கிறேன் கேட்டுக்க. அதாவது பாலியல் கொடுமை இருக்கையா, பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக அரசாங்கம் பல சட்டத்திட்டங்களை போட்டுக்கிட்டு வருதுப்பா. அப்படி இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து முழுமையாக தடுக்க முடியல. இன்னமும் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால் அரசாங்கம் வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னாக்க, பாலியல் பண்ணுறதுக்கு உரிமம் கொடுக்கலாமா, அது சம்பந்தமான சட்டத்திட்டங்களை அது வந்து சரி பண்ணி அது ஒரு ஒரு தொழிலாக பண்ணிடலாம் அப்படின்னு, வெளிநாடுகள் மாதிரி தொழிலாக பண்ணலாம் அப்படின்னு யோசிக்குதுப்பா. இதுதான் இங்கே ஹைலைட்டு.
என்ன அண்ணே சொல்கிறீங்க? பாலியல் சம்மந்தமாக லைசன்ஸா?
அடாமடா மக்கே, உனக்கு வந்து இது சிவப்பு விளக்கு பகுதி தெரியுமா?
அண்ணே எனக்கு தெரியும்ண்ணே, அதெல்லாம் ஆளு சொல்லியிருக்குண்ணே.
அதுதானே பார்த்தேன், எங்கே உனக்கு தெரியாமல் போமா, நீ விவரம்னு அழைச்சிற.
அண்ணே எனக்கு தெரியும் தானே சொன்னேன்.
ஆமாடா நமக்கு அது மாதிரி இப்போ வந்து சட்டத்திட்டத்தில் இடம் இல்லாத விஷயம்டா அது. அதை சட்டமாக மாற்றி அது செய்கிறதுக்கு உரிமை கொடுத்துட்டா இந்த மாதிரி தவறுகள் நடக்காது அப்படின்னு அரசாங்கம் யோசிக்குதாமா.
என்னம்மா போங்கண்ணே, காலம் கெட்டு போச்சு, என்னவோ போங்க.
அட ஆமாடா மன்னாரு, இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா என்னடா பண்ணுறது? ஒன்று ஆத்தா அப்பங்களுக்கு வந்து நல்லா பிள்ளைகளை வளர்க்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அவங்கள நல்லா நேரங்கள் நம்மளுடைய நேரங்காலத்தை ஒழுங்காக பிள்ளைகளோட செலவழித்து அந்த பிள்ளைய என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்க்கணும். அப்புறம் அவங்கள வந்து நல்ல வழியை காட்டி வளர்க்கணும். நல்ல விஷயங்கள் எங்கே இருக்குன்னு தேடி தேடி பார்த்து கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் பள்ளிக்கூடத்து புத்தகத்துலேயும் இந்த சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்போ தான் இந்த பூமியில் எங்கே போனாலும் அந்த குழந்தைய சிறப்பாக எந்த விஷயம் இருந்தாலும் எதிர்த்து அதை நல்லதை மாற்றி வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்கிறதுக்கான வழி கிடைக்கும்டா மன்னாரே.
அட ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிண்ணே, 100க்கு 100 உண்மைண்ணே. அதானே அது ஒரு படத்தில் கூட பாட்டு வரும்ண்ணே, நான் கேட்டிருக்கேன், எனக்கு ஞாபகம் சரியாக வரல, இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது ஒரு குழந்தை, சின்ன குழந்தைய பிறக்கும்போது நல்ல உள்ளதான், அது நல்ல வழி ஆகிறது, நல்ல இல்லாமல் போகிறது ஆத்தா வளர்க்குறதுல அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கேட்டிருக்கேன், சரியாண்ணே?
ஏய் மன்னாரே, சூப்பர் சூப்பர் சூப்பரா மன்னாரே, கலக்கிவிட்டடா, அருமடா அருமடா.
அண்ணே அண்ணே என்னை புகழாதீங்கண்ணே.
இல்லடா மன்னாரே, இந்த மாதிரி விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரியும்டா. அதை இன்றைக்கி செயல்படுத்துறதான சிக்கலாக இருக்குது. எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, அதனால் நேரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு பிள்ளைகளை கண்டுக்காம விட்டுறாங்க. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிடுது. அது வளர்ந்து பெரிய ஆளாகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது அதை சந்திக்க முடியல. அது வளர்ந்து நாளைய கல்யாணம் பண்ணி போகிறப்ப அதுங்கேயும் பிரச்சனை வரப்ப சந்திக்க முடியல. இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அதுகளுக்கு ஒரு குக்கு சிக்கலாக வாழ்க்கை மாறி போகிறா மன்னாரே.
ஆமாண்ணே, நீங்கள் சரியாக சொல்றீங்கண்ணே. நீங்கள் வந்து இதில் வந்து பெரிய ஆள்ண்ணே.
ஆனால் மன்னாரே, நமக்கு என்ன தெரியுமா, நம்ம என்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோமா அது அப்படியே போகிற போக்கில் பற்ற வச்சுட்டு போயிட்டே இருக்கோம்டா மன்னாரே.
ஆமாண்ணே, சூப்பர்ண்ணே, அந்த வேலையை நம்ம செய்யணும்.
மன்னாரே வாடா, போகிற போக்கில் அப்படியே கையை காலை கழட்டி விடியா, சோறு சாப்பிட்டேன் அப்படியே ஒரு பெரிய டொம்மியில் விழுந்து ஒரு தூக்கத்தை போட்டு போ.
ஆமாண்ணே, அதாவது என்னடா அண்ணன் இது வரைக்கும் நம்மளை கூப்பிடலேன்னு பார்த்தேன்.
நம்ம மன்னாரே, இனிமேல் நம்ம வீட்டில் 3 வேளை சோறு, நீ 5 வேளை சாப்பிட்டாலும் சோறு இருக்கும்டா மன்னாரே.
அண்ணே சூப்பர்ண்ணே, இந்த வந்து அண்ணே அவன் சாப்பிட்டுட்டு அப்புறம் தூக்கத்தை போடுவேன்.
வாடா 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 வாடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே, சோறு முக்கியம்ண்ணே.